திருக்குறள் சிந்தனை. இவ்வுலகத்தை படைத்த இறைவன் இதில் வாழ்வார்க்கு உழைத்து உயிர் வாழ்தலே அன்றி இறந்து வாழ்தலையும் விரும்பி வகுத்திருப்பானாயின் அக்கொடியவனும் வறுமையாளரைப் போல எங்கும் நிலையில்லாது அலைந்து திரிந்து கெடுவானாக என்றார் தெய்வப்புலவர். இரத்தலானது தன்னை கை கொண்டவரை மானம் கெடுத்து ஈனப்படுத்திவிடும் ஆதலால் அத்தகைய இழி செயலை தன் மக்களுக்கு படைத்தவன் விரும்பி இயற்றி இருப்பானாயின் அவன் குழந்தை வதம் செய்த கொடுவினையாளன் போல பழிமிகுந்து பாவமடைந்து அதன் பயனாக அவர்போல் அலைந்து திரிந்து அழிந்து போகக் கடவன் என்று தெய்வப்புலவரே வருந்தி உரைத்த தற்கூற்றுச் செய்யுள் இது. எனவே எவருமே முயன்று உறுதியோடு வாழ வேண்டுமே தவிர எங்கும் இறந்து வாழ்தலை விரும்பக்கூடாது என்று தெய்வப்புலவர் இரவச்சம் அதிகாரத்தில் இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுகை உலகியற்றியான் என்றார். நாளையும் சிந்திப்போம்.